ஹாய் மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து அம்மாச்சி தாத்தா வயலில் வேலை பார்த்துட்ருக்காங்க பிஞ்சையில்.
வீடியோ போடுறியா?
நான் வந்து டீ கொண்டு போகிறேன். இந்த குடியில் டீ ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறேன். என் கூட யாரை கூட்டிகிட்டு போகிறேன் பாருங்கள்.
ரெண்டு கிருட்டக்கு ரெண்டு கிருட்டக்கு ரெட்டக்கு ரெண்டு கிருட்டக்கு ரெண்டு கிருட்டக்கு.
ஹாய் மக்களே சொல்லு. ஹாய் மக்களே.
ஓய் மக்களே, இன்னைக்கு பிஞ்சைக்கு போகிறோம். டீ எல்லாம் எடுத்துட்டு போகிறோம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
போங்க.
இங்கே பாருங்க, எடுத்து எங்கள் பிஞ்சை.
டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5:12.
இங்கே பாருங்க, பிஞ்சைய பாருங்க, எப்படி அழகா இருக்குன்னு.
5:12க்கு எங்கள் ஏரியா பிஞ்ச சைடு எப்படி இருக்குது வியூஸ் பாருங்கள் மக்களே.
எப்படி எப்படி பிஞ்சு அழகா இருக்குன்னு பாருங்க.
இருக்கிறதுலையே இந்த பிஞ்சை மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பச்சை பசேல்னு தெரியுது
பாருங்களேன் இந்த அழக. வந்துட்டு இன்னைக்கு நாங்க
பாருங்க. எல்லா பக்கமும் காஞ்சு கிடக்கும்போது இங்கே மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு. ஏய் பையன் பொடி. வம்சி மேடம் இங்கே வந்தோடனே மட்டும் சீனை போடுவாங்க. எப்போவுமே கிட்ட வந்தோடனே அவங்க தான் முத போகிற மாதிரிக்கு ஓடுவாங்க. அம்மாச்சி தாத்தா வந்து நெல் போடுறக்காண்டி வயலில் பள்ளமாக இருக்க இடத்துல, மேடாக இருக்க இடத்துல வந்து மண்ணை வெட்டி கொட்டி போட்டுட்ருக்காங்க மக்களே.
டீ குடிக்கவா? டீ குடிக்கவா?
இந்த மிச்சர்லாம் என்னதுல இந்த மிச்சர் இருக்கு.
அப்பா
அம்மா என்ன
எந்த அம்மா?
கொட்டிப்பிடாத, இதை டீயை கொட்டிப்பிடாத.
என்னத்தா
நீ எடுத்து இழுத்துக்க.
வம்சி ஐயா பத்தாவுக்குதான் டீ மிச்சரு.
ஐயாத்தா, நான் தின்ட்டு போகிறேன். நான் வாங்க சாமி வாங்க.
இந்த பணியாரம்
நல்லா கிடக்கு.
நான் சாப்பிட்டு அங்கே ஒரு
மாத்தா காப்பி கொடுத்தா.
ஐயா, எனக்கு அந்த டம்மில் தாயா, அந்த டம்மில் தாயா.
நான் ஊற்று தரேன், தின்ட்டு வாங்கிங்க.
மண்ணுக்குள்ள வைக்காத மிச்சரை.
பன்னா கவரில் தானே வச்சிருக்கு, கவரில் தானே இருக்கு.
இதுக்குள்ள வச்சிரு, இதுக்குள்ள வச்சிரு. இதுக்குள்ள வச்சு வச்சு எடுக்கணும். மண் ஊட்டிக்கணும்.
மைய நான் அள்ளி கொட்டி விடுறேன். கொண்டா.
டீயை
ஹாய் மக்களே, வந்து டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அடுத்து என்ன வேலை பார்க்க போகிறோன்னா
மிச்சர் சாப்பிட்றோம். காட்டுமா மிச்சர் மிச்சர்
மிச்சர் சாப்பிட்றாங்க வம்சி. டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா மல்லிகைப்பூ செடியில் பூ பூத்துருக்கு, அந்த பூ வந்து எடுக்க போகிறோம். வாங்க காட்டுறேன். பார்த்தீங்களா, அந்த செடியில் அந்த பிரைட்டாக இருக்கிற அந்த வெள்ளை மூட்டை தான் பிடுங்கி பூ கட்டி விற்க போகிறோம். ஏன்னா நமக்கு விற்கிற அளவுக்கு பூ பூக்கலை மக்களே.
சரி,
நீ பிடுங்க வேணாம், நீ பிடுங்க நான் பிஞ்சு பாப்பா. இன்னும் விற்கிற அளவுக்கு நமக்கு பூ பூக்கலை மக்களே. 200 பூ பூக்குது. தலையில் மட்டும் நானும் அம்மாச்சியும் வைக்கிறோம் இப்போதைக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய முட்டு ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். இன்னைக்கு 4 நாளாக மழை பெய்யறதுனால தண்ணி பாய்ச்சுற வேலை மிச்சம். பாருங்கள், சித்தி கொடுத்த கோழி வந்து 9 குஞ்சு பொரிச்சிருக்கு. 9 10 குஞ்சு பொரிச்சிருக்கு. Thank you சித்தி, மீரா சித்தி. மதியானம் 2 மணிக்கே பிஞ்சைக்கு வந்துட்டு இன்னும் பூவே எடுக்கலை மக்களே.
நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்னதான் அம்மாச்சி பண்ணுறாங்கன்னே தெரியல. டீ கொடுக்க வந்துட்டு போகலான்னு பார்த்தா பூ எடுக்காமல் இருக்குது. சரி நம்மளே எடுத்துகிட்டு போயிடுவோம், இந்த ஒரு விளாக் மாதிரி போட்டுருவோம் எடுத்து அப்படின்னு எடுக்கிறேன். உடனே விளாக் போடுறதுக்காண்டிதான் நான் பூ எடுக்க வந்தேன் நிறையா பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் டெய்லி வரத்தான் செய்வேன். அங்கே ஏண்டி போகிற? இங்கே இருக்குல்ல தண்ணி, உள்ளே வாட்டர் கேனில் பாருங்கள் மக்களே. சீனியரக்கா தாத்தா அந்த வாய்க்கால ஊண்டி வச்சுருக்காரு சீனியரக்கா செடி. சரி எப்படியாவது குடி ஐயா பத்தாவுக்கு வச்சிரு தண்ணியை. ஒரு செடிக்கு ஒரு பூதே இருக்குது. பூ கம்மியாக இருக்குது மக்களே.
இது வந்து இது முல்லைப்பூவா பிச்சு பூவான்னு தெரியல. இந்த பூ வீட்டில் வேறு இருக்குது எங்களுக்கு, தெரியுதா? இந்த பூவையும் பிடுங்கி தலையில் வச்சிடும் கட்டி.
இன்னைக்கு வீடியோல ஒரு சந்திக்க போறோம் மக்களே. மக்களே மக்களே நல்ல மக்களே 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 நல்ல மக்களே மக்களே மக்களே
பூ கட்டாயிடுச்சு.
மக்களே நல்ல மக்களே.
அம்மாச்சி வீடியோ எடுக்கிற பார்த்தா திட்டுவாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே என்ன பண்ணுற, என்ன வேலையை பார்ப்ப நீ அப்படின்னு. அதனால நான் நிறையா நாள் வீடியோவே போடாமல் விட்டுருக்கேன் மக்களே. அதுவும் ஒன் ஆஃப் the ரீசன்.
இன்னைக்கு வீடியோ போட்டிருக்க மக்களே. எங்க வீடியோக்காக நீங்க லைக் போடுங்க மக்களே. லைக்கும் சப்ஸ்கிரைபும் போடுங்க மக்களே. மக்களே மக்களே நல்ல மக்களே.
இது வந்து கலர் பிச்சி மக்களே, சாதி பிச்சின்னு சொல்லுவாங்க, கலர் பிச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பிச்சி பூ வாங்கிட்டு வந்து வைக்கும்போது அந்த மாதிரி பூத்துச்சு. ஆனால் இப்போ அந்த கலரும் இருக்க மாட்டேங்குது, வாசமும் இருக்க மாட்டேங்குது.
இது வந்து மல்லிகை பூ கண்டு மக்களே. மக்களே
என்ன மக்களே?
அதுங்கெல்லாம் இந்த மல்லிகை பூ இந்த கண்டுங்கெல்லாம் விழுந்துச்சு மக்களே. இன்னைக்கு இந்த புடிய புடிச்சிட்டு ஓடிட்டேன்.
பொடி பக்கி
பனிக்கியா
பக்கி பக்கி. பாதி கண்ணில் இந்த பக்கம் பூவே இல்லை மக்களே. மழை பெய்யவும் அரும்பு இப்போ தான் கட்டுது.
பக்கியா பக்கியா பக்கியா.
ம்.
எனக்கு வீட்டுக்கு போனோடனே ஜோட்டா பீம்ல பக்கி போட்டு விடுறியா? பக்கி. ஆ சரி, பக்கியை போட்டு விடு.
சோட்டா பீமில் பக்கி வராதே. ம்
சரிங்களா?
ம். அந்த பக்கம் நெருக்கி பிடிங்கிட்டு பிடிங்கிட்டா இந்த பக்கம் எப்போதே பிடிங்கிட்டு. அன்றைக்கி மழையில் வீட்டில் இருந்து பிடிங்கிட்டு வந்தீங்களா மச்சி? அந்த கண்டுகளை எங்கிட்டு கொண்டு வச்சுருக்கீங்க?
இந்தா
அந்த வாய்க்கால்லையா?
ரெண்டு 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 இல்லாமல் இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு ஒன்று முளைக்கணும் இருக்கணும்.
சரி அம்சி இப்போ பாடு அந்த பாட்டு. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே.
நான் அந்த காம்போட பிடுங்குறேன், காம்பை பிடுங்கி கீழே ஓட்டுறேன். மொத்தம் பிடுங்கி.
அது அதுவே உதிர்ந்துரும் மச்சி.
இப்போ இருக்கிறாரு புதுராக இருக்கு. பூச்சி வந்து உட்காந்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது. அது உதிர்ந்து அது உரம் மாதிரிக்கே ஆயிரும்.
அதுதானே இவரே சொன்னார், பூச்சி வந்து உட்காந்துக்கிறோம். மெனக்கட்டு ஆஞ்சி ஓட்டு.
அது இந்த வீடியோவில் பார்த்துருப்பாரு, மண்டபத்துலலாம் அப்படி தான் அந்த காம்போடு ஆய்வாங்க.
ஆமாம்,
அந்த வீடியோவில் பார்த்துட்டு அவர் அப்படி சொல்லியிருப்பார்.
வலிபம்மாங்கடா.
அரும்பு நிறையா இருக்குது. ஆனால் பூ பெரிய இல்லை இந்த மலைக்கு.
ம்.
இந்த வாரம்
வெயில் அடித்தாதான் பூ வந்து பெருசாக நல்லா காட்டும்.
இன்னும் சரி, இதுல எல்லாம் நாச்சியா இருக்குது. தரையில் தரைக்கோட இந்த அரும்புயா இருக்கு. இந்த பூவை பாரு, தரைக்கோட அந்த அரும்பு.
அரும்பு. ஆமாம். அண்ட் ஃபைனலி இவ்வளோ பூ பூத்துருக்கு மக்களே. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. அப்படியே கூடையில் வச்சுட்டு கிளம்பியாச்சு. 6 மணி ஆயிடுச்சு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
திட்டுவாரு. என்னமோ நீங்க கேட்டீங்கன்னு தான் சொன்னேன். வேணும்னா பண்ணுங்க, இல்லைன்னா போங்க. எனக்கு என்ன?